வணக்கம், சாய் மீடியா செய்திகள். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் முப்பது பைசா கந்துவட்டி கொடுமையால் பெண் தீக்குளித்து உயிரிழப்பு. காமாட்சி அம்மாள் அறக்கட்டளை நடத்தும் முதலாம் ஆண்டு M C P L premier league cricket போட்டி ஏலம் வில்லியனூர் பகுதியில் நடைபெற்றது. புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி உழவர்கரை மாவட்டம் கதிர்காமம் சட்டமன்ற தொகுதி தேர்தல் ஆலோசனை கூட்டம் மாநில ஊடக தலைவர் திரு நாகேஸ்வரன் அவர்களின் ஏற்பாட்டின் பேரில் நடைபெற்றது. இக்கூட்டம் தொகுதி தலைவர் திரு தினேஷ் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இதில் சக்தி கேந்திர பொறுப்பாளர்கள், பூத் தலைவர்கள் மற்றும் கதிர்காமம் தொகுதியைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளராக மாநில பொதுச் செயலாளர் திரு லட்சுமி நாராயணன், உழவர்கரை மாவட்ட தலைவர் திரு உலகநாதன், தேர்தல் ஒருங்கிணைப்பாளர் திரு உமாபதி, மாநில செயற்குழு உறுப்பினர் திரு முருகன், தொகுதி பொறுப்பாளர் திரு சந்தூரு, மாவட்ட துணைத் தலைவர் திரு ஜெகதீசன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினர். மேலும் தொகுதி பொதுச் செயலாளர்கள் திரு அண்ணாமலை, திரு அருணன், திரு பிரபு உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகளும் கூட்டத்தில் பங்கேற்றனர். கூட்டத்தில் வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அனைத்து கிளைகளிலும் மக்கள் சந்திப்பு, தெருமுனை பிரச்சாரம் மேற்கொள்வது, மத்திய மற்றும் மாநில அரசின் திட்டங்களால் பயன்பெற்ற பயனாளர்களை நேரடியாக சந்தித்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு திரட்டுவது என தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. பாகூர் கிழக்கு பஞ்சாயத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலகம் சார்பாக பஞ்சாயத்தில் உள்ள சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு ஜெண்டர் கேம்பெயின் நாலு புள்ளி ஜீரோ விழிப்புணர்வு நடத்தப்பட்டது. இதில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை பற்றியும் பெண்களுக்கு சட்ட ரீதியான விழிப்புணர்வு பாகூர் காவல்துறை மூலமாக ஹெல்ப்லைன் உதவி எண்களும் மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கப்பட்டது. குடும்ப வன்முறை மற்றும் பாலியல் துன்புறுத்தல், பள்ளி இடைநிற்றல், பாலின பாகுபாடு, சம உரிமைகள், பெண்கள் பெயரில் சொத்துரிமை பற்றிய விழிப்புணர்வு கொடுக்கப்பட்டது. இதில் பாகூர் காவல்துறை சார்ந்த அதிகாரிகள், அங்கன்வாடி ஊழியர்கள், சேவக் சத்யா சென்டர் சிஆர்பி ராணி மற்றும் சிபி ஆனந்தி, புக்கிபர் சங்கிரி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பணி நிரந்தரம் செய்ய கோரி போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுப்பணித்துறை வவுச்சர் ஊழியர்கள் போலீசாரால் தடியடி. காயமடைந்தவர்களை மருத்துவமனைக்கு நேரில் சென்று சந்தித்து ஆறுதல் கூறினார் திமுக பொதுக்குழு உறுப்பினர் எஸ் கோபால்.
புதுச்சேரியில் சிங்காரவேலர் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு இன்று காலை பத்து மணி அளவில் அவரது சிலைக்கு மாலை அணிவிக்க வந்த ஆளுநரையும் முதலமைச்சரையும் பொதுப்பணித்துறை வவுச்சர் ஊழியர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய கோரி போராட்டத்தில் ஈடுபட்டு முதல்வர் வந்த வாகனத்தை முற்றுகையிட முயன்றனர். அப்பொழுது தங்களது கோரிக்கைக்கு செவிசாய்க்காத அரசையும் அவர்களை தடுத்து நிறுத்திய போலீசாரையும் கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். அதனைத் தொடர்ந்து வெங்கடா சுப்பா ரெட்டியார் சதுக்கம் நான்கு முனை சந்திப்பில் போராட்டக்காரர்கள் மறியலில் ஈடுபட்டனர். அப்பொழுது அவர்கள் அனைவரையும் போலீசார் தடியடி நடத்தி கலைத்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து போலீசாரின் தடியடியில் படுகாயமடைந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஊழியர்களை திமுக பொதுக்குழு உறுப்பினரும் உருளையன்பேட்டை தொகுதி பொறுப்பாளருமான திரு எஸ் கோபால் அவர்கள் மருத்துவமனைக்கு நேரில் சென்று சந்தித்து ஆறுதல் கூறினார். மேலும் மருத்துவர்களிடம் அவர்களின் உடல்நிலை பற்றி கேட்டு அறிந்தார். அப்பொழுது உருளையன்பேட்டை தொகுதி திமுக நிர்வாகிகள் உடனிருந்தனர். மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருக்கனூர் பகுதியில் கர்ப்பிணி பெண்களுக்கு சமத்துவ வளகாப்பு விழா அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருக்கனூர் செட்டிப்பட்டு கிராமம் பகுதியில் மண்ணாடிப்பட்டு தொகுதி பாஜக தலைவர் ஓம் அனிதா ஏற்பாட்டில் நூறுக்கும் மேற்பட்ட கர்ப்பிணி பெண்களுக்கு மிகச் சிறப்பாக சமத்துவ வளகாப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தனது துணைவியாருடன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி கர்ப்பிணிகளுக்கு நலங்கு வைத்து சீர்வரிசைகள் வழங்கி தாய் சேய் நலம் வேண்டி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதில் கலந்து கொண்ட கர்ப்பிணிகளுக்கு நலங்கு, சீர்வரிசை, வளையல், புடவை, பழங்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஜாதி மத பேதமின்றி அனைத்து தரப்பு கர்ப்பிணி பெண்களும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியின் நோக்கமானது தாய்மையின் மேன்மையை போற்றுதல் மற்றும் சமூக ஒற்றுமையை வலியுறுத்துதல் என்பது குறிப்பிடத்தக்கது. பாஜக நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். மண்ணாடிப்பட்டு தொகுதிக்குட்பட்ட குமரபாளையம் பகுதியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தனது சொந்த செலவில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கும் விழாவை தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் தனது சொந்த செலவில் வழங்கி வருகிறார். அதன் ஒரு பகுதியாக நேற்று குமாரபாளையம் தண்டு மாரியம்மன் கோவில் வளாகத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ தண்டு மாரியம்மன் சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து தீப ஆராதனைகள் காண்பிக்கப்பட்டது. இதில் அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து அப்பகுதி மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். முன்னதாக அமைச்சர் நமச்சிவாயத்தை வரவேற்கும் விதமாக அமைச்சருக்கு ஆள் உயர மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது.
இதில் பாஜக தீவிர உறுப்பினர் ஜெயலட்சுமி மிதுலசிங்கம், கேந்திர பொறுப்பாளர் சக்திவேல், தொகுதி செயலாளர் ஜெயமூர்த்தி, ஹரிராமன், தயாளன், ராமநாதன், கண்ணன், கிருஷ்ணராஜ், கணேஷ், காசிநாதன், சிவமூர்த்தி, அண்ணாமலை, பத்மாவதி உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் பொதுப்பணித்துறை ஊழியர்களை முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அரசு கொறடா ஆனந்தராமன் ஆகியோர் நேரில் சந்தித்து சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்து நாராயணசாமி பேட்டியளித்தார். பாகூர் தூக்குப்பாலம் முதல் கன்னிய கோவில் வரை மின்விளக்கு அமைக்கும் பணி துவக்கம். பாகூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஆர் ஆர் செந்தில்குமார் அவர்கள் தலைமையில் பாகூர் தூக்குப்பாலம் முதல் கன்னிய கோயில் வரை மின்விளக்கு அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மின்துறை அதிகாரிகள் மற்றும் பாகூர் முக்கியஸ்தர்கள் பலர் பங்கேற்றனர். புதுச்சேரியில் தீயணைப்பு வாகனம் மோதி ஒரு கார், ஆறு பைக்குகள் சேதமடைந்தது குறித்து போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை கால்வாயில் ஒருவர் விழுந்து விட்டதாக புதுச்சேரி தீயணைப்பு துறையினருக்கு நேற்று மாலை தகவல் கிடைத்தது. அதையடுத்து அவரை மீட்க புதுச்சேரி தீயணைப்பு வீரர்கள் விரைந்து சென்றனர். தீயணைப்பு வாகனம் எஸ் வி பட்டேல் சாலை வழியாக செல்லும் போது டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து எதிரில் சென்ற கார் மீது மோதியது. இந்த கார் சாலையில் சென்ற ஆறு பைக்குகள் மீது மோதி நின்றது. இதில் ஒரு பெண் லேசான காயத்துடன் உயிர் தப்பினார். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் முப்பது பைசா கந்துவட்டி கொடுமையால் பெண் தீக்குளித்து உயிரிழப்பு. புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட சக்தி நகர் ஒன்பதாவது குறுக்கு தெருவில் வசித்து வருபவர் சித்ரா. இவர் வீட்டு வேலை செய்து வருகிறார். தனது குடும்ப சூழ்நிலை காரணமாக அதே பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணா என்கிற கிச்சானா என்பவரிடம் எண்பதாயிரம் ரூபாய் வட்டிக்கு வாங்கியுள்ளார். இதற்கு வட்டியாக சுமார் மூன்று லட்சம் வரை கட்டியதாக தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த இரண்டு மாதமாக வட்டி கொடுக்காமல் இருந்து வந்திருக்கிறார். இதன் காரணமாக வட்டியை கேட்டு வீட்டிற்கு சென்ற கிச்சானா தகாத வார்த்தைகளாலும் அடித்ததாகவும் கூறப்படுகிறது. இதில் மனமுடைந்த சித்ரா கடந்த ஏழாம் தேதி மண்ணெண்ணெய் ஊற்றி தனது உடலில் தீ வைத்து கொண்டுள்ளார். இதில் படுகாயம் அடைந்த அவர் அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் இன்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இது சம்பந்தமாக உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த புகாரின் பேரில் சித்ரா அறுபத்தி எட்டு வயது கந்துவட்டிக்காரரால் உளவியல் ரீதியாகவும் சித்திரவதை செய்யப்பட்டு கொலை மிரட்டலுக்கு ஆளாகி மன உளைச்சல் ஏற்படுத்தி தற்கொலை செய்ய தூண்டி கொலை செய்தவர்களுக்கு மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க கோரி புகார் மனு கொடுக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் கந்துவட்டி கொடுமையால் பெண் உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உயிருக்கு போராடிய பெண் வீடியோ வாக்குமூலமும் உள்ளது. அம்பேத்கர் சிலை திறப்பில் சட்டமன்ற உறுப்பினர் பெயர் இல்லாததால் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கிடையே வாக்குவாதம் ஏற்படும் வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான சாய் ஜே சரவணகுமார் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தலில் பாஜக சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இதே தொகுதியைச் சேர்ந்த பாஜக சார்பாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீபாய்ந்தானுக்கு சில நாட்களுக்கு முன்பு நியமன சட்டமன்ற உறுப்பினர் பதவி வழங்கப்பட்டது. இந்நிலையில் தொடர்ந்து ஒரே தொகுதியில் பாஜகவைச் சேர்ந்த இரு சட்டமன்ற உறுப்பினர்கள் எதிர்வரும் தேர்தல் குறித்து களப்பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக தொகுதிக்குட்பட்ட அரசு ஊரில் டாக்டர் அம்பேத்கர் திருவுருவ சிலை திறப்பு விழா இன்று நடைபெற உள்ளது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் நடைபெறும் விழாவில் நியமன சட்டமன்ற உறுப்பினர் பெயர் இடம்பெறவில்லை என்று இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்களும் நேருக்கு நேர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் ஒருவருக்கொருவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்பகுதியில் பாதுகாப்பில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து அப்பகுதியில் பதட்டம் நிலவி வருகிறது. மேலும் வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. காமாட்சி அம்மாள் அறக்கட்டளை நடத்தும் முதலாம் ஆண்டு M C P L premier league cricket போட்டி ஏலம் வில்லியனூர் பகுதியில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் உள்ள தனியார் திருமண நிலையத்தில் காமாட்சி அம்மாள் அறக்கட்டளை நடத்தும் முதலாம் ஆண்டு M C P L premier league cricket போட்டியில் பங்கு பெறும் வீரர்களின் ஏலம் தொடக்க விழா நேற்று நடைபெற்றது. இதில் மங்கலம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட Rising Phoenix Oruvaiyaru, Lion Kings Thirukanji, Mangalam Warriors, M C C Manakuppam cricket club, Royal Challengers Acharyapuram, Extreme Blasters Ariyapalayam, Ariyur cricket club, Sathamangalam sports club, U V C C Kottaimedu, Mohit Kings cricket academy Kanuvapet உள்ளிட்ட பத்து அணிகள் கலந்து கொண்டன. இதில் சிறப்பு விருந்தினர்களாக காமாட்சி அம்மாள் அறக்கட்டளை நிறுவனர் ரவிக்குமார், முன்னாள் சேர்மன் பாலமுருகன் ஆகியோர் கலந்து கொண்டு கோப்பையை அறிமுகம் செய்து வைத்தனர். தொடர்ந்து பத்து அணிகளின் உரிமையாளர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மொத்தம் இருநூத்தி இருபத்தி ஆறு வீரர்கள் ஏலத்தில் உள்ள நிலையில் காமாட்சி அம்மாள் அறக்கட்டளை நிறுவனம் ரவிக்குமார், முன்னாள் சேர்மன் பாலமுருகன் ஆகியோர் தொடங்கி வைத்ததை தொடர்ந்து வீரர்கள் ஏலத்தில் எடுக்கப்பட்டனர். மேலும் இப்போட்டிகள் அனைத்தும் லீக் சுற்றுகளாக நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. போட்டிகள் நடைபெறும் இடம் மற்றும் தேதி குறித்து வெகு விரைவில் அறிவிப்பு வெளியிடப்படும் என்று தெரிவித்தனர்.
இந்திரா நகர் தொகுதியில் ரூபாய் ஒன்று புள்ளி இரண்டு கோடியில் மேம்பாட்டு பணிகள் அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் தொடங்கி வைத்தார். இந்திரா நகர் தொகுதிக்கு உட்பட்ட கோரிமேடு பகுதிகளில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி மற்றும் உழவர்கரை நகராட்சியின் நிதியின் கீழ் ரூபாய் ஒரு கோடியே இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் செலவில் மேம்பாட்டு பணிகள் இன்று காலை துவங்கியது. அதன்படி சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் நாற்பத்தி ஒரு புள்ளி ஐம்பத்தி ஆறு லட்சத்தில் கோரிமேடு பிரியதர்ஷினி நகரில் உள்ள சாலைகளை மேம்படுத்துதல், ரூபாய் இருபத்தி ஒரு புள்ளி நாற்பது லட்சத்தில் கோரிமேடு குருநகரில் அங்கன்வாடி மைய கட்டிடம் கட்டுதல், ரூபாய் பதினேழு புள்ளி ஐம்பத்தி மூணு லட்சத்தில் கோரிமேடு பூத்துறை ரோட்டில் உள்ள வாய்க்கால் மேல் கருமாதி கொட்டகை கட்டுதல், உழவர்கரை நகராட்சி நிதியின் கீழ் ரூபாய் இருபத்தி ஒரு புள்ளி தொண்ணூற்றி ஒரு லட்சத்தில் கோரிமேடு ஜிப்மர் எதிரே உள்ள நகராட்சி வணிக வளாகத்தில் கூடுதல் கடைகள் கட்டுதல் ஆகிய பணிகளை தொகுதி எம்எல்ஏவும் அரசு கொறடாவுமான ஏ கே டி ஆறுமுகம் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ், செயற்பொறியாளர் மலைவாசன், உதவி பொறியாளர் கலிவரதன், இளநிலை பொறியாளர் முத்தையன் மற்றும் ஊர் பிரமுகர்கள், அந்தந்த பகுதி மக்கள் கலந்து கொண்டனர். திருப்புவனையில் பொதுப்பணித்துறையின் சார்பில் ரூபாய் ஒரு கோடியே அறுபத்தி ஆறு லட்சத்து எண்பத்தி மூன்றாயிரம் செலவில் சாலைகளை மேம்படுத்தும் பணியை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ப. அங்காளன் இன்று பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருப்புவனை சீனிவாசா நகர் மற்றும் சீனிவாசா நகர் விரிவாக்கம், பாரதிதாசன் நகர் விரிவாக்கம், வள்ளலார் நகர், சுப்பிரமணியன் நகர், பாலாஜி நகர், திருமுருகன் நகர், வரதராஜன் நகர் மற்றும் பெருமாள் கோவில் ஏரிக்கரை சாலை ஆகிய பகுதிகளில் சாலைகளை மேம்படுத்தும் பணிக்கான புதுச்சேரி அரசு சாசி திட்டம் மூலம் வங்கியில் கடன் உதவி பெற்று அரசாணை வழங்கியுள்ளது. இதற்கான பணி பொதுப்பணித்துறை ஒப்பந்ததாரர் அருணகிரி அண்டு சன்ஸ் ஒப்பந்ததாரருக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த பணிகளுக்கான பூமி பூஜை ரூபாய் ஒரு கோடியே அறுபத்தி ஆறு லட்சத்து எண்பத்தி மூன்றாயிரம் செலவில் இன்று காலை நடந்தது. திருப்புவனை விவசாயிகள் சேவை கூட்டுறவு வங்கி அருகில் நடந்த விழாவிற்கு திருப்புவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ப. அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். இதில் புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் வைத்தியநாதன், உதவி பொறியாளர் குலத்துங்கன், இளநிலை பொறியாளர்கள் தேவேந்திரன், கிருபாகரன், ஒப்பந்ததாரர் அருணகிரி, ஜேசிஎம் மக்கள் மன்ற திருப்புவனை தொகுதி தலைவர் ரவிக்குமார், பொதுச் செயலாளர் வடிவேல் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், எம்எல்ஏவின் ஆதரவாளர்கள், பொதுமக்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் முப்பது பைசா கந்துவட்டி கொடுமையால் பெண் தீக்குளித்து உயிரிழப்பு. காமாட்சி அம்மாள் அறக்கட்டளை நடத்தும் முதலாம் ஆண்டு M C P L premier league cricket போட்டி ஏலம் வில்லியனூர் பகுதியில் நடைபெற்றது. இத்துடன் சாய் மீடியா செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி.